எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்தவரையும் நல்ல ஒரு gap up opening. Gap up open ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் அப்படியே ஆப்ஷன் செல்லர்ஸ்கில் சரண்டர் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. மார்க்கெட்டால் எங்கேயும் நகரவே முடியல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலாக டே ஃபுல்லாக மார்க்கெட் ஒரு சின்ன ரேஞ்சுக்குள்ளே ஸ்டக் ஆயிருச்சு. இந்த மாதிரி மார்க்கெட் ஸ்டக் ஆகிறதெல்லாம் ரொம்ப ரேரு. ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஒரு எக்ஸ்பைரி டே அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன் SENSEX இல் யாருனா ட்ரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பணம் மழை கொட்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி தான். ஆல்மோஸ்ட் ஐநூறுரூவாய்க்கு ஓப்பன் ஆன ஸ்டாடில் அஞ்சு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருச்சு. மார்க்கெட்டு லிட்ரலி ஒரு மூவுமே கிடையாது. பேங்க் நிஃப்டியும் அப்படி தான். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கேப் அப் போனது போனதுக்கப்புறம் மார்க்கெட் அப்படியே ரேஞ்சுக்குள்ளே அப்படியே பதுங்கிருச்சு மார்க்கெட்டு. ஸோ மார்க்கெட்டு இப்போதைக்கு அப்படியே ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக ஒரு சைடு ஏதாவது ஒரு சைடு பாயாக தான் போகுது. அது மண்டே நடக்க போதா இல்லை டியூஸ்டே போக போதா இல்லை வெனஸ்டே போக போதான்னு தெரில. பட் கண்டிப்பாக ஒரு மூவ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் ரொம்ப நாள் இதே மாதிரி சின்ன ரேஞ்சிலலாம் சுற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை. மார்க்கெட்டு கொஞ்சம் பெரிய ரேஞ்சில் இருந்துச்சு. இப்போதைக்கு கொஞ்சம் கன்சாலிடேஷனில் போயிட்டுருக்கு, பார்ப்போம். அதே மார்க்கெட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் குளோபல் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குது. டெய்லி கேப் அப்பு கேப் டவுனுன்னு. ஸோ குளோபல் மார்க்கெட் என்ன பண்ண போகுதுன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். Next India VIX. India VIX நல்ல ஒரு கூல் டவுன் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு ஏழரை பர்சன்டேஜ் கிட்ட கொஞ்சம் இறங்கியிருக்கு. அதுதான் இன்றைக்கி ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு எல்லாருக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஐ இதுவை பார்த்தீங்கனாலே தெரியும் ஸ்டேடலோட ப்ரைஸு. ஸ்டேடலோட ப்ரைஸ் நேற்று பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா. இன்றைக்கி அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது ரூபா எண்ட் ஆஃப் the டேல. ஸோ அப்படின்னும் போது நல்ல ஒரு டிகே, ஆல்மோஸ்ட் முந்நூறுரூவா டிகேன்னு வச்சுக்கலாம் நெக்ஸ்ட் வீக்கில் பேங்க் நிஃப்டியில். கரண்ட் வீக்கில் பார்த்தீங்கனாலும் ஆல்மோஸ்ட் தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூறுவா. இங்கேயும் நல்ல ஒரு டிகே. ஓவராலாக ரெண்டு எக்ஸ்பைரிஸ்லேயும் நல்ல டிகே இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு எக்ஸ்பைரியில் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் லீவ் இருக்குது. ஸோ அதனால் அது கொஞ்சம் அதிகமாக டிகே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் இப்போதைக்கு ஐவி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கிராஷ் ஆகிட்டே தான் வருது. ஏன்னா பேங்க் நிஃப்டியோட ஐவிலாம் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழுல இருந்துச்சு, இன்றைக்கி ஆல்மோஸ்ட் பதினாலு புள்ளி சம்திங்க்கு வந்துருச்சு. ஐவியும் நல்லா இறங்கிட்டு இருக்கு. அது ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு நல்ல ஒரு ஃபேவர் தான். நெக்ஸ்ட் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு நிஃப்டியை பொறுத்த வரையும் put side twenty four thousand தான் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தெரியுது. இப்போதைக்கு call side twenty four five hundred தான் ஸ்ட்ராங்கு. இதை தாண்டிச்சு அப்படின்னா அப் சைடில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப் சைடு போகணும் அப்படின்னா குளோபல் மார்க்கெட்டு திரும்பி ஒரு கேப் அப்போ காமிச்சிது அப்படின்னா நம்ம திரும்பி அப் சைடு போயிடுவோம். ஸோ பார்ப்போம் மார்க்கெட் அப் சைடில் திரும்பி கண்டினியூ ஆக போதா இல்லை வெயிட் பண்ணுதா அப்படின்னு. ரேஞ்சை பொறுத்த வரையும் இப்போதைக்கு twenty thousand to sorry twenty four thousand to twenty four five hundred five hundred தாண்டிச்சு அப்படின்னா அப் சைடில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. Bank Nifty next. Bank நிஃப்டியை பொறுத்த வரையும் call side fifty one thousand, put side fifty thousand இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. போன வீக்கும் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. பார்ப்போம் இந்த வீக் எங்கே க்ளோஸ் ஆகுது அப்படின்னு. பேங்க் நிஃப்டி கண்டிப்பாக ஏதாவது ஒரு சைடு மூவ் ஆகும் தான் நினைக்கிறேன். பார்ப்போம், பார்க்கலாம் எந்த சைடு மூவ் ஆகுது அப்படின்னு. இப்போதைக்கு மூவ் ஆகிற இண்டிகேஷன் எதுவும் கிடையாது. மோஸ்ட்லி மண்டே ஏதாவது பாசிட்டிவாகவோ மார்க்கெட் நெகட்டிவாகவோ ஓப்பன் ஆனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனு. ஸோ பொசிஷனுன்றதோட லைக் SENSEXல இன்றைக்கி சும்மா வழக்கம் போல் ரேஷியோ தூரமாக போட்டு இன்ட்ராடேல வச்சுருந்தேன். எதுவும் வரல. மார்க்கெட் முதல்ல மூவே ஆகல. அதுக்கப்புறம் அந்த ரேஷியோலாம் எங்கேருந்து ஒர்க் ஆகுது அப்படின்ற மாதிரி தான். So cost to cost like brokerage மட்டும் எடுத்துக்கிட்டு விட்டுட்டேன்னு சொல்லலாம். ஸோ ஒன்றும் பெருசாக வரல. எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட் எதுவும் மூவ் ஆகல. நான் நினச்சேன் அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் ஏதாவது ஒரு சைடு மூவ் ஆகும் அப்படின்னு தூரமாக ரேஷியோ போட்டு வச்சிருந்தேன். எதுவுமே உள்ளே கூட வரலையா. ரேஷியோ பைலெக் கிட்ட கூட இன்றைக்கி மார்க்கெட் வரலன்னு தான் சொல்லணும். யூஸ்வலாக பைலெக் வந்துட்டு ரிவர்ஸ் ஓடிடும். நேற்றுலாம் பைலெக் கிட்ட வந்துட்டு ரிவர்ஸ் ஓடிருச்சு. இன்றைக்கெல்லாம் சுத்தமாக பக்கத்தில் கூட வரல. பேங்க் நிஃப்டி பொசிஷன் தான் ஆக்சுவல் பொசிஷனு. ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் நம்மளோட பொசிஷன் இங்கே பார்த்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் இங்கே வந்து புட் சைடில் செல் பண்ணியிருக்கோம் நெக்ஸ்ட் வீக்கு. அதே மாதிரி அதுக்கான ஒரு எட்ஜ் நெக்ஸ்ட் வீக்கில் வச்சுருக்கோம், இன்னொரு எட்ஜ் வந்து கரண்ட் வீக்கில் வச்சுருக்கோம். ஸோ இதான் பொசிஷன். யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷனில் லைட்டாக மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். நேற்றே சொன்னேன் இந்த பொசிஷன் தான் இப்போதைக்கு வச்சுருக்கேன். எதுவும் சேஞ்ச்லாம் பொசிஷனில் பண்ணுற ஐடியா கிடையாது. பொசிஷன் டீசெண்டாக போயிட்டுருக்கு. பொசிஷனை பொறுத்த வரையும் எழுபத்தஞ்சாயிரரூவா ப்ராஃபிட் காமிக்குது. எனக்கு தெரிஞ்ச ஆக்சுவல் ப்ராஃபிட் ஒரு ஐம்பதாயிரரூவா தான் இருக்கும். கடைசியில் லைட்டாக ஆப்ஷன் ப்ரைஸ் எங்கனாவது கொஞ்சம் ஹையில் க்ளோஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது, வேறு ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக இந்த பொசிஷன் எடுக்கும்போது நேற்றே எனக்கு ஒரு நல்ல டிஸ்அட்வான்டேஜ். க்ளோசிங்கில் தான் எடுத்தேன். நேற்றே சொல்லியிருந்தேன் ஒரு பதினஞ்சாயிரரூவா பிட்டிங்கில் போயிருச்சுன்னு. நான் இன்றைக்கி ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டோட பொசிஷன் அவனோட ஆர்டர் எக்ஸிக்யூஷன் எந்த இடத்துக்கு கம்பேர் பண்ணால் ஆல்மோஸ்ட் பத்தொம்போதாயிரரூவா இருபதாயிரரூவா எனக்கு ஸ்லிப்பேஜ்லேயே போயிருக்கு. பிட்டிங்கில் போயிருச்சுன்ட்டு ஸ்லிப்பேஜ்லேயே போயிருக்கு. ஸோ இந்த பொசிஷன்லேயே எனக்கு தெரிஞ்ச ரீசெண்ட் டேஸில் நான் வாங்கின ஸ்லிப்பேஜ்லேயே நேற்று தான் பலத்த ஸ்லிப்பேஜ்னு நினைக்கிறேன். ஸோ மார்க்கெட் கடைசியில் ஸ்பைக் ஆகும்போது என்ட்ரி கொடுத்துட்டேன். அதுவும் இல்லாமல் நிறைய குவான்டிட்டி போடுறதுனால மாட்டிக்கிச்சு. ஸோ அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அதுக்காக தான் நான் இந்த போன யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷனை மாற்றி இந்த மாதிரி பொசிஷன் எடுத்தேன் ஸ்லிப்பேஜ் அவாய்ட் பண்ணுறதுக்கு. பட் ஸ்டில் இருந்தாலும் மாட்டிக்கிட்டேன், ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஜஸ்ட் அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. பொசிஷன் இப்போதைக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு. பொசிஷன் கிராஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி மாறி மாறி காமிக்குது. என்னை பொறுத்த வரையும் இந்த பொசிஷனு நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் போகும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நல்லா டீசெண்டாக போயிட்டுருக்கு. ஐம்பதாயிரம் அப்படின்னு வச்சிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு mostly Monday end of the டேயில் இல்லைன்னா டியூஸ்டே ஐவிலாம் எந்த ஒரு சேஞ்சும் இல்லாமல் இப்படியே மார்க்கெட்டில் எந்த ஒரு ஃபியரும் இல்லாமல் போச்சு அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு லட்ச ரூபா வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏதாவது ஒரு சைடு மார்க்கெட் இரநூறு பாயிண்ட் மூவ் ஆனாலும் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். மண்டே வெயிட் பண்ணி பார்ப்போம். பொசிஷனோட பே ஆஃப் இப்படி தான் இருக்குது. இந்த பே ஆஃப்லாம் டம்மி பே ஆஃப், தலைகீழ நின்றாலும் இந்த பே ஆஃப் கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இப்போதைக்கு இப்படி தான் பே ஆஃப் காமிக்குது. என்னை பொறுத்த வரையும் ஐவி ஸ்பைக்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா இந்த பொசிஷன் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டுக்கு போகலாம். இன்கேஸ் ஐவி ஸ்பைக் எதாவது வந்துச்சு அப்படின்னா இந்த பொசிஷன் திரும்பி பழைய மாதிரி லாஸ்க்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த பொசிஷன் இந்த வாட்டி லாஸ்க்கு போனால் ஆவரேஜ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இருக்கேன். யூஸ்வலாக பொசிஷன் வந்து இந்த மாதிரி போயிட்டு ரிவர்ஸ் வந்துச்சு அப்படின்னா அது நல்லா ஆவரேஜ் பண்ணுறதுக்கான நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா லாஸ்ட்டு ரெண்டு வீக் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆவரேஜ் பண்ணாதது காரணம் என்ன அப்படின்னா பொசிஷன் எதுவும் பெருசாக ப்ராஃபிட்குள்ளேயே போகல. ப்ராஃபிட் அப்படின்னும் போது மேக்ஸிமம் பத்தாயிரரூவா இல்லைன்னா இருபதாயிரரூவா தான் போச்சு. உடனே அதுக்கப்புறம் லாஸ்க்கு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி வீக் பார்த்தீங்க அப்படின்னா லைக் அது பாட்டுன்னு போட்டதுலேருந்தே லாஸ்க்கு போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி போச்சு அப்படின்னா ஐவி ஸ்பைக்கு ஃபியர் எல்லாமே இருக்கும்போது அதை ஆவரேஜ் பண்ணுறது வேஸ்ட்டு. லாஸ்ட் வீக்லாம் நல்லா லாஸில் போச்சு. ஆல்மோஸ்ட் தொண்ணூறாயிரரூவா ஒரு லட்ச ரூபா கிட்ட லாஸில் போச்சு.
ஆவரேஜ் பண்ணியிருந்தா நல்ல ஒரு ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்கலாம். பட் ஆல்ரெடி மார்க்கெட்டில் ஊறுபட்ட ஃபியர் இருக்குது. ஸோ ஃபியரில் போயிட்டு எதுக்கு ஆவரேஜ் பண்ணி இன்னும் கொஞ்சம் பயம் ஏறிடுச்சு அப்படின்னா லாஸ் அதிகமாகும். ஸோ அதனால் ஃபியரில் இருக்கும் போது ஆவரேஜ் பண்ணுறது நல்ல ஐடியா கிடையாது. இப்போதைக்கு ஏதோ ஃபியர் இல்லாத மாதிரி தெரியுது. மார்க்கெட்ஸ்லாம் கொஞ்சம் கூல் டவுன் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. பார்ப்போம், இதை ஆவரேஜ் பண்ணுவோம். மோஸ்ட்லி இந்த பொசிஷனோட டார்கெட் அப்படின்னா ஒன் எல்லு கிட்ட வந்தால் நைன்ட்டிக்கு மேலே வந்தாலே க்ளோஸ் பண்ண ரெடி ஆகிடணும்னு நினைக்கிறேன். ஸோ இன்கேஸ் மார்க்கெட் ஏதாவது ஒரு சைடில் திரும்பியும் மண்டே ஒரு முந்நூறு பாயிண்ட் கேப் அப் ஆயிருச்சு பேங்க் நிஃப்டி அப்படின்னா நல்ல ஒரு அட்வான்டேஜ். முந்நூறு பாயிண்ட்னா பேங்க் நிஃப்டிக்கு almost zero point six percentage தான், ஒன்றும் பெருசெல்லாம் கிடையாது. ஸோ ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அது நல்ல அட்வான்டேஜாக இருக்கும். பார்ப்போம் இந்த பொசிஷன் எப்படி போகுதுன்னு. பெருசாக இன்றைக்கி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. சரி பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.